Canterbury Tales. Canterbury என்பது ஒரு துறைமுக நகரம். லண்டனில் இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு துறைமுக நகரத்தில் இருக்கிற ஒரு படைப்பாளி, அவன் பேர் geoffrey chaucer. geoffrey chaucer என்கிற ஒரு படைப்பாளி தான் எழுதிய 24 கதைகளை கவிதைகளாக எழுதி தொகுத்து ஒரு புத்தகம் போடுகிறான். அந்த 24 கதைகள் அடங்கிய கேண்டர்பரி டேல்ஸில் முதல் கதை கவிதையில் எழுதப்பட்ட கதை, த பார்டனஸ் டேல். ஒரு சின்ன கதை அது. சுவைக்காக உங்களுக்கு அந்த கதையை சொல்கிறேன். பொருளின் சிறப்பு என்ன என்று தெரிந்து கொள்கிற, உணர்த்துகிற ஒரு கதை. மூன்று நண்பர்கள் ஒரு புதையலை தேடி போகிறார்கள். அந்த காலத்தில் புதையல்களை தேடி போவது வழக்கம். புதையலை தேடி போகிறார்கள். நீண்ட பயணத்திற்கு பிறகு ஒரு வயதில் மூத்த முதியவனை சந்திக்கிறார்கள், ஒரு கிழவனை சந்திக்கிறார்கள். அந்த கிழவன் சொல்கிறான், இந்த புதையல் இந்த இடத்தில் இருக்கிறது. இந்த சுவாரஸ்யம் பாருங்கள், புதையல் எங்கே இருக்கிறது என்று கிழவனுக்கு தெரியும். இவர்கள் மூன்று பேரும் கேட்கிறார்கள், உனக்கு தெரியும் தானே, நீ ஏன் போகவில்லை என்று கேட்கிறார்கள். அவன் சொல்கிறான், நான் உயிர் வாழ விரும்புகிறேன். புதையலை விடவும் விலை மதிப்பற்றது எது? உயிர். நீங்கள் போக விரும்பினால் போங்கள். இருக்கும் இடத்தை கிழவன் சொல்லிவிட்டான். நண்பர்கள் மூன்று பேரும் பயணம் போகிறார்கள். ஒரு அடர்ந்த பாலைவனம், காடு, எல்லாவற்றையும் கடந்து ஒரு வழியாக சொன்ன அடையாளத்தை தேடி கண்டுபிடித்து அந்த இடத்திற்கு போகிறார்கள். அந்த மரத்தடியில் பார்த்தால் கண்கள் விரிந்து வியந்து போகிற அளவுக்கு, படுகிற சூரிய ஒளியில் கண்கள் கூசுகிற அளவிற்கு பொற்காசுகள் குவிந்து கிடக்கிறது. இவ்வளவு செல்வமும் இவ்வளவு பெரிய புதையல் கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப இதை எப்படி எடுத்துக்கொண்டு போவது? மூன்று பேர் சேர்ந்து எடுத்துக்கொண்டு போக முடியாத அளவுக்கு செல்வம் இருக்கிறது. தேவைக்கு கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போவதற்கு மனம் ஒப்புக்கொள்ளுமா? ஒப்புக்கொள்ளாது. இதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு எடுக்கணும். இப்ப என்ன பிரச்சனைனா, புதையலை தேடி வந்த அந்த காலத்திலேயே கையில் இருந்த உணவும் தண்ணீரும் தீர்ந்து விட்டது. மிச்சம் இருக்கிறது மிக சொற்பமான உணவு, மிக சொற்பமான தண்ணீர். இதை வைத்துக் கொண்டு இந்த பொற்காசுகளையும் சுமந்து கொண்டு வந்த பாதையில் திரும்ப போக முடியாது. என்ன செய்யலாம்? மூவரும் கூடி பேசுகிறார்கள். ஒரு முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவெடுக்கிறார்கள்? நம்மில் யாராவது ஒருவர் இருக்கிற கொஞ்சம் உணவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு அருகாமையில் இருக்கிற ஒரு நகரத்திற்கு போக வேண்டியது. கொஞ்சம் பொற்காசுகளை கையில் கொண்டு போக வேண்டும். போய் அந்த பொற்காசுகளை அந்த நகரத்தில் கொடுத்து திரும்ப போவதற்கு தேவையான உணவு, தண்ணீர், அருந்துவதற்கு தேவையான ஒயின். ஒயின் என்பது அவருடைய கலாச்சாரத்தில் இருக்கு. ஆமா, ஆமா, அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம கலாச்சாரத்தில் இருக்குல்ல. ஆமா, யாரோ ஒருத்தர் கேட்டார், டாஸ்மாக் எங்க இருக்குன்னு கேட்டார். நான் காரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிப்பாட்டேன். ஒருத்தர் கேட்டார், டாஸ்மாக் எங்க இருக்குன்னு என் டிரைவரை கேட்டார். என் டிரைவர் சொன்னார், 4 பேர் நின்னா டீ கடை, 40 பேர் நின்னா டாஸ்மாக்னு. யார் என் டிரைவர் சொன்னார். எவ்வளவு சிம்பிளான அடையாளம் சொல்றாரு பார்த்துக்கோங்க. மது எல்லா இலக்கியங்களிலும், உலகின் எல்லா இலக்கியங்களிலும் இருக்கு. பைபிள் இருக்கு, வேதத்தில் இருக்கு, எல்லா மொழிகளையும் இருக்கு. ஒயின் வாங்கிக்க. அது மட்டும் இல்லை, இந்த பொற்காசுகளை எல்லாம் கொண்டு போவதற்கு தேவையான கலன்களையும் அவைகளை கொண்டு போவதற்கான வாகனங்களையும் வாங்கி கொண்டு வா. இப்ப மூவரில் யார் போவது? ஒரு விவாதத்துக்கு பிறகு முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவெடுக்கிறார்கள்? மூவரில் யார் இளையவரோ அவர் போகட்டும். ஏன்னா வயதில் மூத்தவர்கள் போய் வருவதற்கு நேரமாகும், இளையவன் விரைந்து ஓடி போய் விடலாம் அல்லவா? அதனால மூவரில் இளையவன் யாரோ அவன் போகட்டும். இப்ப இளையவன் சொன்னான், ஒப்புக்கொள்கிறேன், நான் போகிறேன், ஆனால் நாங்கள் காத்திருப்போம், பத்திரமாக இருப்போம். உனக்கு தெரியும், எங்களிடத்தில் உணவு இல்லை, தண்ணீர் இல்லை. நீ திரும்ப வருகிற வரைக்கு தேவையான கொஞ்சம் உணவும் தண்ணீரும் தான் இருக்கிறது. உன்னை விட்டு விட்டு ஏமாற்றி விட்டு நாங்கள் போகவே மாட்டோம். நீ துணிவாக போய் வேண்டியதெல்லாம் வாங்கி கொண்டு வா என்று அவனை அனுப்பினார்கள். இளையவன் நிறைய பொற்காசுகளை கையில் எடுத்துக்கொண்டு வந்த வழியே திரும்ப வந்து ஒரு நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். நகரத்திற்கு வந்தான், நன்கு வயிறார சாப்பிட்டான். அவர்களுக்கு தேவையான எல்லா உணவையும் வாங்கினான், அவர்களுக்கு தேவையான எல்லா தண்ணீரையும் வாங்கினான். அவர்கள் கொண்டாடுவதற்கான சியர்ஸ் சொல்வதற்கான ஒயின் பாட்டில்களையும் வாங்கினான். அந்த பொற்காசுகளை கொண்டு போவதற்கான கட்டுவதற்கான பைகளையும் அவைகளை கட்டி இழுத்து கொண்டு போவதற்கான உபகரணங்களையும் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு மீண்டும் அதே பாதையில் திரும்பி வந்து சேர்ந்தான். வந்தான். வந்தவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன அதிர்ச்சி? அவர்கள் இருவரையும் காணோம். ஆஹா, ஆட்டையை போட்டு போயிட்டானுங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா பொற்காசுகள் அப்படியே இருக்கிறது, அவர்களை மட்டும் காணோம். அப்போ நாம் அவர்களை தவறாக நினைத்து விட்டோம். எங்கே என்று தேடினான். அவன் தேடிக்கொண்டிருக்கிற போதே பக்கத்தில் இருந்த புதிரில் இருந்து ஒருவன் பின்புறமாக வந்து அந்த இளையவனின் முதுகில் ஒரு கத்தியால் ஆழமாக குத்தினான். கதை எப்படி திரும்புது பார்த்தீங்களா? கிளைமேக்ஸ் திரும்பிச்சு. இப்போ அவன் என்னை ஏன் கொன்றாய், ஏன் இப்படி செய்தாய் அப்படின்னு திரும்பும் போது இன்னொருவன் முன்புறத்தில் ஒரு கத்தியால் குத்தினான்.
முன்னும் பின்னுமாக துரோகத்தின் குருதி பெருக அவன் மயங்கி கீழே விழுந்தான். அவர்கள் இருவரும் சொன்னார்கள், நீ போன பிறகு நாங்கள் தீவிரமாக யோசித்தோம். இந்த செல்வத்தை 3 பங்கு போடுவதை விடவும் 2 பங்கு போட்டால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் தீர்மானித்தோம். எனவே உணவும் தண்ணீரும் ஓயினும் வந்ததற்கு பிறகு உன்னை கொன்றுவிட்டு நாங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போவது என்று முதலிலேயே பேசி தீர்மானித்து விட்டோம். அவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். ஆனால் நண்பனே கவலைப்படாதே, அரசு மரியாதையுடன் உனக்கு அடக்கம் செய்வோம். மிக சிறந்த முறையில் உனக்கு இறுதி சடங்கு செய்து உன்னை புதைத்து விட்டு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அவைகளை செய்துவிட்டு தான் நாங்கள் போவோம். சரியா? இப்போதைக்கு நாங்கள் பொன்காசு கிடைத்ததையும் கொண்டாட விரும்புகிறோம், அது 2 பங்காக மாறியதையும் கொண்டாட விரும்புகிறோம், உன் மரணத்திற்காகவும் நாங்கள் துக்கம் கொண்டாட விரும்புகிறோம். ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, மரண வீட்டிலும் மது அருந்துவார்கள். நம்ம ஊர்லேயும் பார்த்துருக்கீங்களா? அதுலேயும் பெரிய சாவுன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், சாவுக்கு முன்னால் ஒரு செட்டு ஆடி போவாங்க, பார்த்துருக்கீங்களா? டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டு போவான். அவன் வர வர டிராஃபிக் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆயிரும். ஆமாம், அதுவும் ஊர்லேயே ரொம்ப வயசான ஆள் செத்துட்டாருன்னா கொண்டாடணும்னா இவன் ரெண்டு பேர் சொல்லலாம், உன் மரணத்தை கொண்டாடுகிறோம், பொற்காசுகள் கிடைத்ததை கொண்டாடுகிறோம், சியர்ஸ் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒயின் அருந்தினார்கள். ஒயின் அருந்திய கொஞ்ச நேரத்திலேயே இருவருக்கும் தலை சுட்ட ஆரம்பித்தது. வாந்தி வரும் போல இருந்தது. வழக்கமாக சாப்பிடுகிற ஒயின் போல இல்லையோ என்று சந்தேகம் வந்தது. கண்கள் சொருக அவனை பார்த்து கேட்டார்கள், என்ன நடக்கிறது என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், 2 பங்காக இருப்பதை விடவும் ஒரு பங்காக இருப்பது சிறந்தது என்று நான் முடிவெடுத்தேன். அதனால் உங்களுக்கு கொண்டு வந்த ஒயினில் விஷம் கலந்து கொண்டு வந்து கொடுத்தேன். சியர்ஸ். நீங்கள் என் மரணத்தை கொண்டாடுங்கள், நான் உங்கள் மரணத்தை கொண்டாடுகிறேன் என்றார். முன்னும் பின்னும் துரோகத்தால் குத்தப்பட்ட அவன் இறந்து போனான். மது அருந்திய, விஷம் தோய்ந்த மது அருந்திய நண்பர்கள் மூவரும் இறந்து போனார்கள். அந்த கவிதை இப்படி முடிகிறது. மூவரும் 3 வேறு வேறு திசைகளில் இறந்து கிடந்தார்கள். மூவரும் 3 வேறு வேறு திசைகளில் இறந்து கிடந்தார்கள். பக்கத்தில் அந்த பெரும் பொற்காசுகள் எப்போதும் போல் ஒளிவிட்டு சிரித்துக் கொண்டே இருந்தது. நண்பர்களே, இப்போது சொல்லுங்கள், பொருள் அல்ல பொருள். அவர்களுக்கிடையில் அன்பு இருந்திருந்தால், அவர்களுக்கிடையில் நட்பு இருந்திருந்தால், அவர்களுக்கிடையில் நம்பிக்கை இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவர்களும் வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் குடும்பமும் வாழ்ந்திருக்கும். ஆனால் பொருள் முக்கியம். அப்ப பொருள் அல்ல பொருள். எது பொருள்? அன்பு பொருள், காதல் பொருள், நட்பு பொருள், பிறர் துன்பத்திற்கு கண்ணீர் வடிப்பது பொருள், பிறர் துன்பத்தில் மகிழ்வது அல்ல பொருள்.